ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை கிராம்பு போட்டுக்கோங்க. பிரிஞ்சி இலை ஒரு 2 போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கோங்க. நான் 5 வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் அதிகமாக போட்டால் தான் தக்காளி சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்ச அப்புறம் போட்டால் எதுவும் பொங்கி வராது, பபுள்ஸும் வராது. இது மாதிரி நல்லா வரும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே பச்சை மிளகா 5 போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு 5 போட்டுக்கோங்க. தக்காளி இது மாதிரி நல்லா குக் ஆகணும். தக்காளி நல்லா குக் ஆன உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா 1.5 கப்பு ரைஸுன்றதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதிகமாக தான் இருக்கணும். 1.5 கப்புன்றது முக்கால் டம்ளர், முக்கால் கிலோ வரும். புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா கலக்குங்க. சக்தி மிளகாத்தூள் போடுங்க. உங்களுக்கு எவ்வளோ காரமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தயிர் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். தயிர் போட்டால் ரைஸ் சாஃப்ட் ஆகும். தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அளவு என்ன அளவோ அதை தெரிஞ்சு ஆட் பண்ணுங்கள். கல் உப்பு ஆட் பண்ணுங்கள். தண்ணி இது மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்ச புல்லட் ரைஸ் போடுங்க. அரிசி ஊற வைக்கும் போதே வாஷ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிங்கன்னா அரிசி உடஞ்சிடும். வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைங்க. அரிசி போட்டுக்கோங்க. இது மாதிரி நல்லா கலக்கி விடுங்க. இந்த டைமில் உப்பு காரம் கம்மியாக இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ டேஸ்ட் பண்ணி பாருங்கள். தட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தா 70% ரைஸ் குக் ஆகிடுச்சி. இந்த டைமில் நம்ம தம் போட்டுடலாம். அடுப்பில் தவா வச்சுக்கோங்க. இதுக்குன்னே நான் ஒரு தவா வச்சுருக்கேன். அது மேலே பானையை வைங்க. மூடி போட்டுக்கோங்க. ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் வைங்க சிம்மில். நான் கேஸ் அடுப்புன்றதுனால இப்படி தான் வைப்பேன். சுவையான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.